Meghalaya கொலை வழக்கு இதுதான் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இணையத்துல இந்தியாவே வந்துட்டு ரொம்பவே மிரட்டி இருக்கு. இந்த கொலை வழக்குல என்ன நடந்தது, யார் குற்றவாளி, இதுக்கு பின்புலம் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய வந்துட்டு ட்விஸ்ட் அண்ட் டர்ன்ஸ் வந்து இந்த ஒரு கதையில வந்து இருந்திருக்கு. இந்த கொலையை யார் பண்ணது அப்படின்ற மாதிரி போலீசார் தொடர்ந்து விசாரணை பண்ணிட்டு வராங்க. என்ன நடந்தது அப்படின்றத நாம இன்னைக்கு இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நான் உங்க விஜய் நிர்மல். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கதையில 3 பேர் வந்து சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஒண்ணு வந்துட்டு ராஜா, இன்னொன்னு ராஜ், இன்னொன்னு சோனம். இந்த 3 பேர் தான் இந்த கதையில வந்துட்டு ஒரு சம்பந்தப்பட்ட நபர்களாகவும் இருக்காங்க. இதுல என்ன நடந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ராஜாவுக்கும் சோனம்க்கும் வந்துட்டு மே 10ஆம் தேதி வந்துட்டு ரிசப்ஷன் நடக்குது. மே 11ஆம் தேதி கல்யாணம் நடக்குது. சோ கல்யாணத்துக்கு அப்புறம் என்ன பண்றாங்க, honeymoon போலான்னு பிளான் பண்றாங்க. அப்போ சோனம் வந்து அவங்க அவர்கிட்ட என்ன கேக்குறாங்க, நான் எனக்கு வந்துட்டு meghalaya போயிருக்கேன், சோ எனக்கு meghalaya போகணும்னு ரொம்பவே ஆசை அப்படின்ற மாதிரியும் சொல்றாங்க. சோ அவரும் வந்துட்டு அவங்க விருப்பப்பட்டபடியே மேகாலயாவுக்கு கூட்டிட்டு போறாரு. மே 19ஆம் தேதி வந்துட்டு அங்க ஹோட்டல்ல ரூம் புக் பண்றாங்க. ரூம் புக் பண்ணிட்டு மே 23ஆம் தேதி வரைக்கும் அந்த ஹோட்டல்ல இருக்காங்க. சோ அதுக்கப்புறம் அவங்க அங்க இருந்து விக்கெட் பண்ணிட்டு வந்திருக்காங்க. 2 பேர் கையிலுமே பேக் இருந்திருக்கு. அந்த பேக்குள்ள பாத்தீங்கன்னா இந்த honeymoon வர்றதுக்கு முன்னாடியே சோனம் வந்துட்டு அவர்கிட்ட ஜுவல்ஸ்லாம் வந்து ஆசைப்பட்டு கேட்டதாகவும் அதை அவர் வாங்கி கொடுத்ததாகவும் சொல்றாங்க. அதுக்கப்புறம் அவங்க வந்து கிளம்புறாங்க. கிளம்புன பிறகு பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10 நாளைக்கு இவங்களை பத்தி எந்த ஒரு இன்ஃபர்மேஷனுமே அவங்க வீட்டுல இருக்கக்கூடிய பெற்றோருக்கோ தெரியல, அவங்க உறவினர்கள் யாருக்குமே அந்த இன்ஃபர்மேஷனுமே தெரியாமலே இருந்திருக்கு. இதனால பயங்கர கோவமா பயங்கர வந்துட்டு ஒரு மாதிரி என்ன பண்றதுனே தெரியாம ஒரு மாதிரி விரக்தியில இருந்தவங்க நேரா போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க. ஆனா அந்த போலீஸ் வந்து அந்த கேஸை பெருசா சிவியரா எடுத்து அவங்க தேடல அப்படின்ற மாதிரின்னு சொல்றாங்க. சோ இவங்க வந்து மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த கேஸ் வந்து ஃபர்ஸ்ட் இருந்திருக்கு. அதுக்கப்புறம் என்னன்னா ஜூன் 2ஆம் தேதி வந்துட்டு சோனம் அவங்க அண்ணனுக்கு வந்துட்டு கால் பண்றாங்க. இந்த மாதிரி அவர் இறந்துட்டாரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதே நேரத்துல இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா போலீஸ்க்கு வந்துட்டு இவருடைய அதாவது ராஜாவை வந்துட்டு கொலை பண்ணிருக்காங்க. அப்போ வந்து ஒரு தகவல் கிடைக்குது, ராஜாவை வந்துட்டு இந்த மாதிரி ஒரு மலைப்பகுதி நிறைய ஆறுகள்லாம் போகக்கூடிய இடத்துல கொலை பண்ணிட்டாங்க, அப்படி ஒரு இது அங்க வந்து இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ போலீஸ் வந்து செக் பண்ணி பாக்குறாங்க. அந்த இடத்துல பார்த்தா அதாவது கண்ணாடி வளையல், அதுக்கப்புறம் மொபைல் போன் ஒண்ணு இருக்கு, லேடிஸ் யூஸ் பண்ண ட்ரெஸ் ஒண்ணு இருக்கு. இதெல்லாம் இருக்கிறத பார்த்துட்டு அப்படிதான் போலீஸ்க்கு ஒரு செகண்ட் செம்ம ஷாக் ஆயிட்டு இருக்காங்க. என்னடா இது, என்ன இதெல்லாம் இருக்கே அப்படின்ற மாதிரி செம்ம ஷாக் ஆயிட்டு உடனே போலீஸ் என்ன பண்றாங்க, சரி ஓகே நம்ம வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதாவது ராஜாவுடைய அப்பா அம்மாவுக்கு தெரிவிக்கிறாங்க. அவங்க வீட்டுல வந்துட்டு அதாவது டெத் வந்துட்டு நடக்குது. சோ அங்க நிறைய பேர் வராங்க. ஆனா அந்த இடத்துக்கு சோனம் வரவே இல்லை. சோ அங்க வந்துட்டு பாத்தீங்கன்னா ராஜ்னு ஒருத்தர் வந்துட்டு மாலைலாம் போடுறாரு. அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆறுதல் எல்லாம் சொல்றாரு. இந்த கேரக்டர் எல்லாம் ஞாபகம் வச்சுங்க, ஆறுதலா சொல்றாரு. இதெல்லாம் ஒரு பக்கம் நடக்குது. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி ஜூன் 2ஆம் தேதி வந்துட்டு அவங்க அண்ணனுக்கு கால் பண்றாங்க. அவங்க அண்ணனை வந்துட்டு போலீஸ்ல இன்ஃபார்ம் பண்றாரு.
அப்பதான் வந்துட்டு அந்த பொண்ணு என்ன பண்றாங்க, இதெல்லாம் நடந்துச்சுன்னு தெரிஞ்சப்ப அவங்க நேரா போலீஸ்ல போய் சரண்டர் ஆயிடுறாங்க. சரண்டர் ஆன பிறகு அவங்க ஒரு விஷயம் போலீஸ் கிட்ட சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ராஜாவை வந்துட்டு ஒரு கேங் வந்து கொலை பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரியும், அந்த கேங்ல இருக்கக்கூடிய ஒருவர் வந்து எனக்கு தெரிஞ்சவர் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அந்த தெரிஞ்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா, அதாவது ராஜாவுடைய டெத்துல போயிட்டு அவங்க அப்பா மாலெல்லாம் போட்டு அவங்க அப்பா அம்மா கிட்ட ஆறுதல் எல்லாம் சொன்னார்ல ராஜ்னு ஒருத்தர், அவர் தான் வந்துட்டு அவரு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, சோனம் வந்துட்டு அவங்க அப்பா ஒரு இண்டஸ்ட்ரி வந்து நடத்திட்டு இருக்காரு. அந்த இண்டஸ்ட்ரியில வேலைக்கு சேர்ந்தவர் தான் ராஜ். சோ இவங்க ரெண்டு பேருமே அப்படி அங்க வந்துட்டு மீட் பண்ணி மீட் பண்ணி நாலு ஏழுல வந்து இவங்களுக்கு காதலா மாறி இருக்கு. சோ ரெண்டு பேருமே லவ் பண்ற விஷயம் வீட்டுல தெரிஞ்சோடனே அவங்க அப்பா வந்துட்டு ராஜாவை வந்துட்டு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காங்க. ராஜாவை கல்யாணம் பண்ணி வச்ச பிறகு இந்த கல்யாணத்தை நிறுத்த ராஜ் எவ்வளவு ட்ரை பண்ணிருக்காரு. ஆனா கடைசி வரைக்கும் முடியாததுனால இந்த விரக்தியில தான் வந்துட்டு இந்த கொலையை பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி அவங்க சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு போலீஸ் சைட்ல இருந்து வந்துட்டு என்ன நடந்தது என்ன ஏதுன்னு வந்துட்டு அப்படி பயங்கரமா செக்லாம் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் கதையும் வந்துட்டு கிடைக்குது. ராஜ் கையில எல்லாம் வந்துட்டு அவங்க கிட்ட எல்லாம் ராஜ் அந்த கூட வந்து கூட்டாளிகள் இவங்க எல்லாருமே வந்துட்டு பிடிக்கிறாங்க. பிடிச்ச பிறகு அவங்க ஒரு ஸ்டோரி சொல்றாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அதாவது இந்த கொலையை வந்துட்டு நாங்க மட்டுமே பண்ணல, எங்களுக்கு இந்த பிளானே போட்டு கொடுத்தது சோனம் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதுதான் பல பேருக்கு வந்துட்டு ஒரு ஷாக்கிங் ஏற்படுத்தியிருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, சோனம் தான் வந்துட்டு அவரை meghalaya கூட்டிட்டு வந்ததுல இருந்து அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க அந்த ரூமை வெக்கேட் பண்ணி வரதுக்கு முன்னாடி நாள் நைட்டு என்கிட்ட கிட்டத்தட்ட 6 ஹவர்ஸ்க்கு மேல வந்துட்டு பேசியிருக்காங்க. இந்த கொலைக்கு எப்படிலாம் பண்ணலான்ற மாதிரி ஐடியாஸ் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரியும், இந்த கணவரை கொலை பண்ணிட்டு நம்ம ரெண்டு பேரும் எஸ்கேப் ஆயிடலாம் அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியாஸ் எல்லாம் இருந்திருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க சைட்ல இருந்து ஒரு வாக்குமூலமும் கொடுத்திருக்காங்க. சோ கணவனை கொலை பண்றதுக்காக தான் அப்படிதான் வந்துட்டு meghalaya honeymoon வரைக்கும் கூட்டிட்டு போனது கணவரை கொலை பண்றதுக்காக தான் அப்படின்ற ஒரு இன்ஃபர்மேஷன் இதுல இருந்து தெரிய வந்திருக்கு. இன்னொரு பக்கம் என்னன்னா, அந்த போலீஸ் வந்துட்டு இவங்க தேடிட்டு இருந்த ப்ராசஸ்ல இந்த டூரிஸ்ட் கைட்ஸ் எல்லாம் வந்து இருப்பாங்கல்ல, அதாவது கைடு இருப்பாங்கல்ல, அவங்கள வந்து செக் பண்றப்போ ஒரு கைடு வந்துட்டு இவங்களுக்கு கைடா இருந்தவர் வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் சொல்றாரு. எங்க கிட்ட இருந்து கிளம்பிட்ட அப்புறம் அவங்க என்ன பண்றாங்க, ஒரு 3000 அடி இருக்கக்கூடிய ஒரு பயங்கரமான மலை அது. அங்க வந்து நிறைய வந்து அருவிலாம் இருக்கும், நல்லா இருக்கும் அந்த இடம். அந்த இடத்துக்கு வந்து ஏறி போறாங்க. ஆனா அவ்வளோ உயரமான மலையை அவங்க செலக்ட் பண்ணதுக்கு என்ன காரணம்னு தெரியல. ஆனா அந்த தம்பதி மட்டும் போல கூட ஒரு 3 பேர் போனாங்க அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இந்த 3 பேர் யாரு அப்படின்ற மாதிரி செக் பண்றப்பதான், அதாவது ஒரு கேங்கே ரெடி பண்ணி ராஜ் கூட ஒரு கூலிப்படையை ரெடி பண்ணி தன்னுடைய ஹஸ்பண்டான ராஜாவை கொலை பண்றதுக்காக இது எல்லாமே சோனம் போட்ட பிளான் தான் அப்படின்ற மாதிரி ஒரு உண்மையை வெளிவந்திருக்கு. இப்ப இதுல 2 பக்க கதை சொல்றாங்க. இதுல எது உண்மை, என்ன நடந்தது அப்படின்றதான் போலீஸ் தொடர்ந்து விசாரிச்சுட்டு வராங்க. இந்த கொலை கேஸ்ல நடந்தது இதுதான். என்னன்னா, இதை கேட்டு நிறைய பேர் ஆடி போனது, அதாவது அவங்க ஃபர்ஸ்ட் மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு நியூஸ் வந்தது. இதை கேட்டு ஒரு தம்பதி வந்துட்டு மிஸ் ஆயிட்டாங்க அப்படின்றப்ப எல்லாருக்கும் கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்தது. ஏன்னா வந்துட்டு கல்யாணம் ஆகி ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ளேயா அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இதை கேட்ட பிறகு அந்த பொண்ணு மேல நிறைய பேருக்கு பயங்கரமான கோவம் இருக்கு. ஸோ ஒவ்வொருத்தரும் வந்துட்டு சம கோவத்துல நிறைய கருத்துக்களையும் தெரிவிச்சுட்டு வராங்க. உங்களுடைய கருத்து என்ன இந்த கதையை கேட்ட பிறகு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க. நிறைய செய்திகள் உங்களுக்காக தொடர்ந்து வந்துகிட்டு இருக்கு. நன்றி.